ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ரொம்ப சூப்பரான பீஃப் கிரேவி டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் பீஃபை எலும்போடு எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் 1/4 ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன், வத்தல் தூள் 3/4 ஸ்பூன், சோம்புத்தூள் 1/2 ஸ்பூன், மட்டன் மசாலா 3/4 ஸ்பூன், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் சோயா சாஸ். இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சமைக்கிறதுனால பீஃப் நல்லா சாஃப்டாகும், நல்லா உப்பு உரப்புலாம் நல்லா பிடிச்சி நல்லாயிருக்கும். நான் அந்த எலும்புகளோடு எடுத்திருக்கேன், நீங்கள் போன்லெஸ்ஸாக கூட எடுத்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு நம்ம ஊறுறதுக்குள்ளே அடுத்த ஸ்டெப் செஞ்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். மசாலா பொருட்களை வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஒரு 4 வத்தல் போல் எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் மிளகு, 3 ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை, 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 4 கிராம்பு எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் மல்லி, 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம். இப்போ இது எல்லாத்தையுமே ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், கரிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம மல்லி சீரகம் எல்லாத்தையுமே வறுத்து நம்ம அரைச்சி போடுறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ இது நல்ல வாசனை வந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ இது நல்லா ஆறட்டு, ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கறி அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இப்படி நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இதில் கொஞ்சம் ரம்ப இலை போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. நம்ம ஊற வச்சுருக்க பீஃபை இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். ஒரு 8 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இது தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்தோம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க பவுடரை இதில் சேர்த்துப்போம். இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு புளிப்பு இல்லாத தயிரை சேர்த்துப்போம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இதில் ஒரு சொட்டு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பீஃப் நல்லா வெந்திருக்கும். அப்புறம் திறந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தயிர் மசாலாவை இதில் சேர்த்துருவோம். தயிர் மசாலாவையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நீங்கள் குழம்பு மாதிரி சாப்பிட போகிறீங்கன்னா கொஞ்சம் கொதி வந்தோடனே இறக்கி வச்சுருங்க. நான் கிரேவி மாதிரி செய்கிறதுனால இன்னும் கொஞ்சம் வற்ற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பும் உரப்பும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா கொதித்து கிரேவி கொஞ்சம் வற்றி வரட்டு. நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வற்றி வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய பீஃப் கிரேவி ரெடி ஆகிட்டு எப்போதும் போல் செய்யாமல் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.